தமிழ் சொந்தங்களே வணக்கம். திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. கற்பி ஒன்று சேர் புரட்சி என்ற வரிகளுடன் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் விவாதம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த விவாதத்தில் முதலமைச்சர் அவர்கள் என்ன ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார் என்றால், ஆவண படுகொலை சட்டம், தனி சட்டம் இயற்ற ஒரு ஆணையம் அமைத்து அதை விசாரித்து சட்டப்பூர்வமாக அதன் நடவடிக்கை, அதன் சட்டம் வரையப்படும் என்று அறிவித்திருக்கிறார். மிக பெரும் மகிழ்ச்சிதான். ஆனாலும் முதலமைச்சர் தூங்கிக் கொண்டு இருக்கிறாரா என ஒரு கேள்வியும் எழுகிறது. என்னவென்றால், தமிழ்நாட்டில் திமுக அரசு வந்ததிலிருந்து இதுவரை எத்தனை ஆவணக்கொலை நடந்து கொண்டிருக்கிறது? தமிழகம் முழுவதும் ஆவணக்கொலை நடந்து கொண்டேதான் இருக்கிறது, தினமும் ஒன்று என்ற எண்ணிக்கையில். அதிமுக அரசில் ஆவணக்கொலை, திமுக அரசு வந்தாலும் ஆவணக்கொலை, இப்படி எண்ணற்ற ஆவணக்கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் இந்த பறையர் சமூக மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த திமுக அரசு இப்படி ஒரு நாடகம் ஆடுகிறது. ஏன்னா ஆணையம் அமைத்து இவர்கள் வந்து சட்டப்படி கொடுக்க போறாங்களாம், இந்த சட்டத்தை ஏற்ற போறாங்களாம். இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போலியானது, பொய்யானது. இது மக்களின், பறையர் மக்களின் ஓட்டுக்காக இது ஒரு சதி செயல் என்று சொல்லலாம். இதுதான் உண்மை. ஏன்னா இன்னும் ஒரு ஒரு மாத காலம் ஆனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, தேர்தல் வந்துடும், தேர்தல் வந்துருச்சு, நாங்கள் ஜெயிச்சால் இந்த கண்டிப்பாக இந்த சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம், அப்படி இப்படி தேனாறு பாயும் பாலாறு பாயும், நாங்கள் வந்தால் இப்படி அப்படி என்று கூவுவார்கள். இதைத்தான் இவர்கள் செய்வார்கள். திமுக அரசு வந்ததிலிருந்தே விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்றத்தில் எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சட்டமன்றத்தில் சொல்லிக் கொண்டேதான் இருக்கிறார்கள், ஆவண படுகொலைக்கு எதிராக ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும், இயற்ற வேண்டும் என்று. ஏன் தமிழக உளவுத்துறைக்கு தெரியாதா? இல்லை இந்த உளவுத்துறை, தமிழக உளவுத்துறை தமிழக அரசுக்கு சொல்லியிருக்காதா? எத்தனை எத்தனை ஆவல ஆவண படுகொலைகள் தமிழ்நாட்டில் அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. இதற்கு உடனடியாக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்த உடன் ஒரு கண் துடைப்புக்காக திமுக அரசு இதை போல நாடகம் ஆடுவது மிக மிக வருத்தமாக உள்ளது. இந்த செய்தி நாங்கள் வந்து தனி ஆணையம் அமைத்து விசாரித்து இதற்காக நாங்கள் சட்டம் கொண்டு வருவோம் என்ற ஒரு செய்தி இனிப்பாகத்தான் இருக்குமே தவிர, ஆனால் அதில் உள் ஆராய்ந்து பார்த்தால் உண்மையாலுமே மிக மிக கசப்பான செய்தி தான் இது. இது வந்து வெறும் கண் துடைப்புக்கு, இது ச பறையர் சமூக மக்களின் ஓட்டுக்காகவே மட்டும் இந்த அறிவிப்பு. இதுதான் உண்மை. அண்ணன் தொல் திருமா அவர்கள் இந்த சமூகத்தை எப்படியெல்லாம் கட்டமைத்து இந்த இளைஞர்களை விழிப்படைய செய்து எல்லாம் இப்பொழுது விழிப்படைந்து விட்டதால் நாம் இவர்களை இனி நாம் ஏமாற்ற முடியாது. ஏதாவது ஒரு அறிப்பு அறிவிப்பு என்ற பெயரில் இவர்களை நாம் ஏமாற்றி விடலாம் என்று ஒரே எண்ணத்தோடு தான் இந்த திமுக அரசு இப்படி பறையர் மக்களுக்கு மாபெரும் அநீதியை இழைத்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் திருமா அவர்கள் இந்த சமூக நீதி மண்ணில் சனாதனிவாதிகளை உட்கார வைக்க கூடாது என்ற ஒரே நோக்கில்தான் திமுகவோடு பயணிக்கிறார். அதுவும் பறையர் சமூக மக்களுக்கு தெரியும். இப்ப நீங்கள் ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறீர்கள் அல்லவா, ஆணையத்தை நாம் அமைப்போம், நாங்கள் விசாரித்து உடனடியாக இதற்கான தீர்வினை காண்போம் என்று அறிவிப்பு வெளியே விட்டிருக்கீங்களா? இதுவும் பொய்யான அறிவிப்பு தான் என்று திருமா அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஏன் மௌனமாக இருக்கிறார்? தமிழக அரசியலில் திமுக மட்டும்தான் தனியாக இருக்கிறது. இதே அண்ணா திமுக தனியாக பிஜேபியை விட்டு தனியாக வந்திருந்தால் திமுக ஆட்டம் தெரியும். இல்லை, உண்மையாலுமே எங்களை போன்றவர்களுக்கு மிக மிக வைத்தெரிச்சலாகத்தான் இருக்கிறது. திமுக அரசு இந்த பறையர் சமூக எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அவ்வளவு இழிவினை செய்து கொண்டே இருக்கிறது, அவ்வளவு ஒரு அநீதியை செய்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா சம்பாதிக்கிற வரைக்கும் பறைய மக்களை ஓட்டு தேவை. நீங்களாம் இப்போ பாலு போன்ற ஆட்கள் எல்லாம், டிஆர் பாலு, துரைமுருகன் இது போன்ற ஆட்கள் எல்லாம் பெரும் பெரும் கோடிக்கணக்கில் ஆயிரக்கணக்க ஆயிரம் கோடிக்கணக்கில் சொத்துகள் குவிந்தவுடன் இப்பொழுது உங்களுக்கு சாதி தேவைப்படுகிறது அல்லவா? சாதியவாத மதவாதத்தோடு கள்ள தொடர்பு வைத்துக்கொண்டு இந்த மக்களை பிஜேபியே பரவாயில்ல என்று தோன்றுகிறது. நீங்கள் திமுக அரசு அநீதி பண்ணுவது பிஜேபியே பரவாயில்ல போல தான் தோணுது. அப்படி பண்ணுது இந்த திமுக அரசு. உண்மையாலுமே உங்களுக்கு அக்கறை இருந்தால் இந்த எஸ்சிஎஸ்டி மேலே மக்களின் மீது உண்மையாலுமே அன்பு அக்கறை இருந்தால் இந்த ஆணையத்தை ரத்து செய்துவிட்டு உடனடியாக ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வரணும். ஆவண கொலைக்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அமுல்படுத்தணும். இந்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறில் வரும், இருபத்தி ஏழில் வரும்ன்ற ஒரு இந்த கண் துடைப்பு பூச்சாண்டி சட்டமெல்லாம் வேணாம். உங்களுக்கு உண்மையாலுமே இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும், உண்மையாலுமே அடுத்த முறை நாம் இந்த ஆட்சி கட்டிலில் அமைய வேண்டும் ஒரு எண்ணம் இருந்தால் நீங்கள் இந்த சட்டத்தை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். இந்த ஆணையம் என்ற கண் துடைப்பு வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லிக் கொள்வதோடு, சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும், விஷம் பரவட்டும், விஷம் பரவட்டும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில்.